அபிநயா. நான் இரண்டாம் ஆண்டு முடித்து மூன்றாம் ஆண்டு ஆங்கில கல்லூரி படிக்கிறேன். எனக்கு வந்து இந்த ஹாஸ்டல் வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. எனக்கு மட்டும் இல்லை, என்ன மாதிரி இருக்கிற விஷுவலி சேலஞ்ச் ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் இந்த ஹாஸ்டல். இந்த ஹாஸ்டலை கட்டி ஓப்பன் பண்ண முதலமைச்சர் ஐயா அவர்களுக்கு கோடான கோடி நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அவங்க இன்றைக்கி தான் வந்து எங்கள் கூடலாம் வந்து பேசி ஹாஸ்டலை ஓப்பன் பண்ணாங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் முதலமைச்சர் ஐயாவை பார்த்ததில். உண்மையாக எனக்கு ஐயாவை பார்க்கணுன்னு ரொம்ப நாளாக நான் ஆசைப்பட்டேன். என்னோடய ஆசை இன்றைக்கி, என் கனவு இன்றைக்கி நிறைவேறிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து நிறைய டெக்னாலஜிஸ் இருக்குது. ஒரு வாஷ்ரூம் ஆகட்டும் எல்லாத்தையுமே டெக்னாலஜியோடு எங்களுக்கு வந்து கட்டி கொடுத்துருக்காங்க. அங்கே வந்து ஒரு எமர்ஜென்சி பட்டன் இருக்குது. அந்த பட்டன் நாங்கள் அழுத்தணும் அப்படின்னா எங்களுக்கு தேவையானதை வெளியிருந்து ஆட்கள் கொண்டு வந்து தருவாங்க. இது வந்து ஒரு அலாரம் மாதிரி, ஓகேங்களா? இந்த அலாரம் வந்து எங்களுக்காக செட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கபோர்ட்லேருந்து ஒரு இந்த மாதிரி கட்டில்ஸ் எல்லாமே எங்களுக்காக வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் எங்களுக்காக ப்ரொவைட் பண்ண எங்களோட முதலமைச்சர் ஐயா அவர்களுக்கும் தமிழக அரசுக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இது மாதிரி இல்லாமல் இருக்கும்போது நீங்கள் தங்குற இடம் வந்து எவ்வளோ சிரமமாக இருக்கும் உங்களுக்கு அங்கே புலங்குறது?
அதாவது இப்போ நான் தங்கின ஹாஸ்டல்ஸில் வந்து இந்த மாதிரி டெக்னாலஜிஸ் எல்லாம் இருந்ததில்லை. ஒன்று ஒன்றுத்துக்கும் சும்மா கீழே இறங்கி மேலே ஏறி, இப்போ எதனா உடம்பு கிடம்பு சரியில்லைன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ கூட கீழே போய் தான் சொல்லணும். அப்போ தான் வந்து அவங்களாம் இது பண்ணுவாங்க. இந்த மாதிரி டெக்னாலஜி வந்து இருக்கிறப்போ எங்களுக்கு வந்து எந்த விதமான இதுவும் இல்லை. ரொம்ப சுச்சுவேஷன் ரொம்ப மோசமாக இருந்துச்சு அப்படின்னா கூட நாங்கள் இந்த மாதிரி பட்டன் அழுத்தி தெரிவித்தோம் அப்படின்னா அவங்க வந்து எங்களுக்கு வந்து உதவி செய்வாங்க.
ஓகே.
நான் வந்து கள்ளக்குறிச்சி டிஸ்ட்ரிக் தான். ஃபஸ்ட்டில் இங்கே வந்தப்போ ஹாஸ்டல் ரொம்ப பழசாகவும் இருந்துச்சு. அப்புறமா எங்களுக்கு சீட்டும் இங்கே கிடைக்கவே இல்லை. ரொம்ப பசங்க ஸ்ட்ரென்த் அதிகமாக இருந்ததால் ஹாஸ்டல் ரொம்ப சின்னதாக இருந்துச்சு. அதனால் வெளில பார்த்து தங்குற மாதிரி தான் இருந்துச்சு. வெளில வந்து ரொம்ப காசு அதிகமாக இருந்துச்சு. அப்புறமா இங்கே ஓகே, இப்போ ரொம்ப எக்ஸ்ட்ராவும் இருக்குது. நான் பிஜியும் இங்கே தான் பண்ண போகிறேன். இந்த ஹாஸ்டலில் சேரலாம் ஒரு ஐடியாவும் இருக்குது. அதிகமாக பசங்க வந்து வெளில போய் சேர வேணாம், இங்கே சேஃப்டியாகவும் ரொம்ப சூப்பராக இருக்குது.
வெளியில் சேரும்போது எவ்வளோ சிரமங்கள்லாம் இருக்கும்? ஃபீஸ் அதிகம்.
வெளில சேரப்போ பஸ்ஸு கிடைக்காது, காலேஜ்க்கு டைம் ஆகும். அப்புறம் சாப்பாடு எப்படி இருக்கும்னு தெரியாது. இப்போது காலேஜ்னால் இங்கே கேன்டீன் இருக்குது. இங்கே வந்து எந்த ஃபுட்டு வந்து இப்போ நல்லா இல்லாட்டாலும் இங்கே வந்து கம்ப்ளைண்ட் பண்ண முடியும். வெளில ஹாஸ்டலில் வந்து அது மாதிரி பண்ண முடியாது. அதனால் ஹெல்த்து கண்டிஷன் வந்து இங்கே கொஞ்சம் நல்லாயிருக்கும், அவ்வளோதான்.
படிக்கிறேன். இங்கே வந்து இதுக்கு முன்னாடி ஹாஸ்டல் ஃபெசிலிட்டிஸ் வந்து ரொம்ப கம்மியாக இருந்தது. எங்கள் மழை பெஞ்சால் லைட்டாக ஊற்றுற மாதிரி இருக்கும், அந்த மாதிரிலாம் இருந்தது. அதுக்காக நாங்கள் வெளி ஹாஸ்டல்லலாம் போய் தங்கியிருந்தோம். எங்களுக்கு வெளியில் காஸ்ட்லாம் ரொம்ப அதிகமாக இருந்தது. இப்போ இது ரொம்ப ஃபெசிலிட்டிஸ்னால கட்டி கொடுத்ததுனால எங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது. ஹேண்டிகேப் ஸ்டூடெண்ட்ஸ்க்காகவும் கட்டி கொடுத்ததுனால எங்களுக்கு ரொம்ப ஃபெசிலிட்டிஸ், அவங்க எல்லாருமே உள்ளவும் இருந்து காலேஜ்குள்ளே போயிட்டு சேஃபாக போயிட்டு வர மாதிரி இருக்குது. என் பேரண்ட்ஸ் வந்து எந்த பயமும் இல்லாமல் இருக்கலாம். இங்கவே வெளியிலேருந்து வந்து தங்குறவங்களுக்கு ரொம்ப சேஃப்டியாக இருக்கும்.
என் பேர் பவித்ரா. நான் ஆந்திரா சைடு வந்து நகரி அந்த சைடு திருத்தணி சைட்லேருந்து வரேன். வெளியில் ஹாஸ்டல்லாம் ரொம்ப அதிகமாக காஸ்ட் வாங்குறாங்க, ஃபைவ் தௌசண்ட் மேலே. ஆனால் இங்கே கம்மியாகவும் இருக்குது, அப்புறம் ரொம்ப சேஃப்டியாகவும் இருக்குது. இங்கே இருக்கிறது நல்லா. இன்னும் நாங்கள் எக்ஸ்பெக்டே பண்ணல நம்ம நம்ம காலேஜில் இப்படி ஒரு ஹாஸ்டல் இருக்குன்னு. சூப்பராக கட்டிருக்காங்க. நாங்கள் உள்ள இப்போ தான் போய் பார்த்தோம், ரொம்ப சூப்பராக இருக்குது. இது வந்து ரொம்ப ரிச்சாக இருக்குது, கவர்மெண்ட் ஹாஸ்டல் மாதிரியே இல்லை. எல்லா கவர்மெண்ட் காலேஜ் ஹாஸ்டலும் ரொம்ப மொக்கையாக இருக்கும். ஆனால் இங்கே இப்படிலாம் இல்லை, ரொம்ப செலிப்ரிட்டிங்கெலாம் வர மாதிரி ஒரு நல்ல மாளிகை மாதிரி மஹால் மாதிரி இருக்குது. சூப்பராக.
என் பேர் கீதா. இந்த ஹாஸ்டல் ரொம்ப நல்லா இருக்குது. ஃபிசிக்கலி சேலஞ்சுக்கு ரொம்ப ஆக்சசபிளாக இருக்குது. கிரவுண்ட் ஃப்ளோர்லேயே அத்தனை பேர்த்துக்கும் ரூம்ஸ் கொடுத்துருக்காங்க. ரூம்ஸும் நல்லா ஸ்பேஷியஸாக இருக்குது. கபோர்டு இருக்குது, டேபிள் இருக்குது, அவங்கவுங்க ச படிக்கிறதுக்காக ஸ்டடி டேபிள்லாம் இருக்குது. காட்டும் போட்டு கொடுத்துருக்காங்க. ஈஸி ஆக்சசபிளுக்கு இந்த பசங்களுக்கு இதுதான் வசதியாக இருக்கும். அதுவும் ஃப்ரீ ஹாஸ்டல் கூட. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இதை அறிமுகப்படுத்தினதுக்கு.